முட்டையில் மட்டும் நிறைய வெரைட்டிஸ், குழம்புலேயே நிறைய டைப்ஸ் இருக்குது. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. ஒரு ஒரு ஸ்டேட்டில் கூட முட்டைக்கு வந்து நிறைய டிஷ்ஷஸ் இருக்கும். அதில் எனக்கு ஒரு டிஷ்ஷஸ் பிடிச்சது இந்த போல் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி ட்ரை பண்ணுவீங்க. கடுகு சீரகம் தாளித்து ஒரு டைம் செய்யலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், நாலே நாலு மிளகு இதெல்லாம் போட்டு தாளித்து நாலு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக அரிஞ்சிருக்கேன். இது மாதிரி போட்டு வதக்கிக்கலாம். எண்ணெயில் நல்லா வதங்கணும். இது வந்துட்டு கொஞ்சம் கிரேவி ஸ்டைலில் இருக்கிறதுனால வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. புளிக்குழம்பு வச்சு அதில் முட்டையை போட்டோன்னா முட்டை குழம்பு. அடுத்து பொரிச்ச குழம்பு மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றி அதில் முட்டையை உடச்சி ஊற்றினோம் அப்படின்னாலும் அதுவும் முட்டை குழம்பு. இதில் வந்துட்டு நம்ம முட்டையை உடச்சி ஊற்ற தான் போகிறோம். ஆனால் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் குயிக்காக செஞ்சிடலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து விடலாம். முட்டை வந்துட்டு நல்லா பந்து பந்தாக இருக்கும், உடஞ்சி போகாது. ஸோ அப்படியே முட்டையை வ சைடிஷாக வச்சு மார்னிங் குயிக்காக செஞ்சு கொடுத்துடலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினதுக்கப்புறமா ஒரு நாலு புதினா இலையும் நாலு கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கோங்க. புதினா மல்லியும் சேர்த்து இப்போ வதக்கிக்கலாம். காஞ்சி மிளகாவை தாளிக்க போடும்போது கிள்ளி போட வேண்டாம், முழுசாக போட்டுக்கோங்க. மூணு தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது அலசி ஊற்ற வேண்டாம், அதை அப்படியே ஒரு சைடு வச்சுட்டு இப்போது நம்ம அரைச்ச தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் மசாலா சேர்க்கலாம். இது வந்து ஒரு குயிக் ரெசிபி, ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். லைட்டாக தெரியுது பாருங்கள். திரும்ப நான் கிளறி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு அகல பாத்திரத்தில் செய்யுங்க. அப்போ தான் முட்டை வந்துட்டு ஒன்றுக்கு ஒன்று இடிக்காமல் எட்ட எட்ட உடச்சி ஊற்றுறதப்ப அழகாக வேகும். ரொம்ப கொஞ்சமாக செய்கிறீங்க அப்படின்னா சின்னதாக வானல் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு ரெண்டு முட்டையிலேருந்து பத்து முட்டை வரைக்கும் கூட செய்யலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கிறேன். நல்லா எல்லா பக்கமும் கலந்து விட்டுக்கலாம். அந்த புதினா மல்லி வாசம் அப்படின்றனால சிக்கன் குழம்புக்கு அல்டிமேட்டாக இருக்கும் சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில். ஆனால் நம்ம தேங்காய் பெருஞ்சீரகமாக அரைச்சி ஊற்ற மாட்டோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூளும் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லியும் சேர்த்துக்கிறேன் கலருக்காக. இப்போது நம்ம மசாலா சேர்த்தோன்னே நல்லா கெட்டியாகும். எல்லாம் சேர்ந்து நல்லா சுண்டட்டும். இதில் தேவையான அளவு நம்ம ச தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஆப்ஷனாக நீங்கள் தேங்காய் பெருஞ்சீரகம், ஒரு நாலு கசகசா, நாலு முந்திரி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கலாம். புதினா மல்லி தாளித்து வதக்கி பிடிக்காதவங்க அந்த தேங்காய் பேஸ்ட்லேயே புதினா மல்லி சேர்த்துக்கலாம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். முட்டை வேகணும். ஸோ கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றுறப்ப நல்லா ஃபுல்லாக வெந்து வரும். இப்போது இது நல்லா கொதிக்கணும். மிளகாத்தூள் வாசனை போனதுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றினோம் அப்படின்னா தான் முட்டையில் மிளகாய் வெடிப்பு இருக்காது. ஸோ இப்போ நல்லா கொதித்து அங்கங்கே பபுள்ஸ் வந்ததுக்கப்புறமா நான் நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். நாலு பக்கமும் எனக்கு போதும் அப்படின்றதுனால நான் நாலு முட்டை மட்டும் சேர்த்துக்கிறேன்.
கண்டிப்பாக இது வரைக்கும் செஞ்சதில்லை அப்படின்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. சிம்பிள் குயிக் ரெசிபிஸ் செஞ்சு வச்சு தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தானே நமக்கு. ஸோ நாலு முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. இது வந்துட்டு அடுப்பை இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டுருங்க. நல்லா கீழே வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டோம் அப்படின்னா மேல் பக்கமும் வேகும். ஸோ ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் டைம் கணக்கு வச்சு மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் வெந்து வெள்ளைக்கரு நல்லா தெரியும். ஸோ இப்போ அப்படியே எடுத்து அழுங்காமல் குலுங்காமல் திருப்பி போட்டுக்கலாம். அதே மாதிரி நாலு முட்டையும் திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் அடிப்பக்கமும் மேல் பக்கமும் மாறி வேகும். திரும்பவும் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கணக்கு வச்சுக்கலாம். சூப்பராக வெந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பரான ஒரு முட்டை குழம்பு சிம்பிளாக ரெடி. அந்த மிளகையும் சோம்பையும் லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா பூண்டும் ஒரே ஒரு பச்சை மிளகாயும் மிக்ஸி ஜாரில் ஒரு ஓட்டி ஓட்டி சேர்த்துக்கோங்க. நம்ம அது மாதிரி செஞ்சு ஒரு நாள் வீடியோ போடுறேன். இப்போது இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அல்டிமேட்டாக இருந்துச்சு. சுட சுட சாதத்துக்கும் கூட தொட்டுக்க அப்பளம்.